Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்ற தீய பழக்கங்கள் எல்லாம் உலக தலைவர்களை பற்றி கொள்ள போகின்றது என்பது சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற புதிய ஆய்வாகும். டொனால்ட் ட்ரம்ப் உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு வழங்க இருக்கின்ற பணத்தை வழங்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். இவரை பின்பற்றி இப்பொழுது இத்தாலியினுடைய உதவி பிரதமர் மட்டியோ சல்வினியும் நாமும் உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு பணத்தை கொடுக்க மாட்டோம் என்றும் அதிலிருந்து விலகப் போகின்றோம் என்றும் அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து விலகுவதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகத்திற்கு தங்களுடைய கடிதத்தை அனுப்பிவிட்டது. இதைத் தொடர்ந்து இத்தாலியும் இந்த விடயத்தை சிந்திக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு நாங்கள் எதற்காக உதவி செய்ய வேண்டும்? அந்த பணத்தை எங்களுடைய நாட்டில் இருக்கும் நோயாளிகளுக்கு நேரடியாக பயன்படுத்தலாம், எங்களுடைய நாட்டில் இருக்கும் வைத்தியசாலைகளை சீர்திருத்தம் செய்யலாம், எங்களுடைய நாட்டில் இருக்கும் வைத்தியர்களுக்கு அந்த பணத்தை ஒதுக்கலாம் என்று இத்தாலியில் இருந்து ஒரு குரல் கேட்டிருக்கின்றது. எனவே ஏழை உலக மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லாத ஒரு முதலாளித்துவ இதயம் இல்லாத இரும்பிலே இதயங்கள் உருவாகி கொண்டிருப்பதன் அடையாளமாக மேட்டியோ சல்வினியினுடைய இந்த பேச்சு காணப்படுகின்றது. உலக சுகாதார ஸ்தாபனம் தயவு செய்து இதை பரிசீலனை செய்யுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. இவர்கள் நிறுத்துவதாக இருந்தால் இன்றே நிறுத்த முடியாது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துடன் எழுதப்பட்ட ஓர் ஒப்பந்தத்தின் பிரகாரமாக ஓர் ஆண்டு காலத்திற்கு பின்னரே இந்த உதவிகளை தானாக நின்று போக செய்ய முடியும். எனவே ஒரு வருடத்திற்கு எதையும் செய்துவிட முடியாது என்பது ஆறுதல் தரும் முதல் செய்தியாக இருக்கின்றது. எனினும் இத்தாலியை பார்த்து மற்ற நாடுகளும் இது போன்ற ஒரு முடிவிற்கு வருமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஏன் இருக்க வேண்டும், அதற்காக எதற்கு மற்ற நாடுகள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கின்ற கேள்வியும் மெல்ல மெல்ல எழப்போகின்றது. முக்கியமான நாடுகள் செய்கின்ற இந்த செயல் இவர்களினுடைய செயலின் பின்னால் உலகம் செல்வதற்கான ஆபத்தின் அடையாளமாக இது காணப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஐரோப்பிய ஒன்றியம் மிகப்பெரிய அதிர்ச்சியும் கவலையும் தாம் அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. உலகத்தை நோக்கி வரும் புதிய பெண்டமிக்கை உலக சுகாதார ஸ்தாபனம் தான் எதிர்கொள்ள வேண்டும். இப்படி எல்லோரும் உதவியை நிறுத்தி விடுவார்களாக இருந்தால் கொரோனாவை விட மோசமான பெண்டமிக் வந்து கொண்டிருக்கின்றது, தூரத்தே தெரிகின்றது. இது வந்துவிட்டால் முன்னின்று போராடுவது யார்? உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு நிதியை வழங்குவது யார்? இந்த கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து வரப்போகின்றன. உலகம் மிகப்பெரிய அந்தரத்தில் நிற்கப் போகின்றது. அதேவேளை உலகத்தில் ஏழை பெண்களினுடைய பிரசவத்திற்காக அமெரிக்காவினுடைய சிறப்பு உதவிகள் எல்லாம் இருந்தது. இவைகள் நின்று போகுமாக இருந்தால் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல இடங்களில் பலத்த பாதிப்புகள் ஏற்படும் என்பது கவனிக்கத்தக்கது. கொரோனா பெண்டமிக்கை உலக சுகாதார ஸ்தாபனம் கையாண்ட விதம் அமெரிக்காவிற்கு அதிருப்தியையும் சீனாவிற்கு பக்கச்சார்பாக அவர்கள் இருந்தார்கள் என்பதும், கொரோனாவினுடைய அடிப்படை கோட் என்ன, அதை தர வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டது. ஆனால் சீனா வழங்காத காரணத்தினால் இந்த முரண்பாடு தொடர்ந்தது. உலக சுகாதார ஸ்தாபனமும் அதற்கு துணை நிற்கவில்லை, சீனாவிற்கு எதிராக கருத்துரைக்கவில்லை என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனமும் சீனாவும் நண்பர்கள் என்றும், உலக சுகாதார ஸ்தாபனம் அமெரிக்காவினுடைய நண்பர் இல்லை என்றும் சென்ற தடவை பதவியில் இருந்த பொழுதே டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். கொரோனாவின் பாதிப்பினால் அமெரிக்கா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தது என்பது கவனிக்கத்தக்கது.
அதேவேளை கொரோனா பேண்டமிக் வந்த பொழுது உலகம் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்த நாடு இத்தாலி. இத்தாலி நாட்டுக்குள் சீனா தான் இறங்கி நின்று கொரோனாவில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக போராடியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்கா கடந்த 2024ஆம் ஆண்டு தான் நினைத்தது போல ஆயுத விற்பனையில் அபார சாதனை படைத்து ஆயுத ஏற்றுமதி 29% அதிகரித்திருப்பதாகவும் இது 319 பில்லியன் டாலர்கள் அதிக வருமானம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த வருமானமானது அமெரிக்காவினால் விற்கப்பட்ட பழைய ஆயுதங்களினுடைய திருத்த வேலைகள், அவற்றிற்கான உபகரணங்கள் உக்ரைன் போர்க்களத்திற்கு சென்றவை என்பன உள்ளடங்களாக கணிப்பிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா அனைத்து நாடுகளையும் உங்களுடைய சொந்த காலில் நில்லுங்கள் என்று விரட்டி அடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ரஷ்யாவில் தங்கியிருந்த பெலருஸ் நாடும் இப்பொழுது மாற்றமடைந்திருக்கின்றது. பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ இனி தங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு தாங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றும் இராணுவத்தை மிகவும் கடுமையாக்க வேண்டும் என்றும் இனிமேல் வசதிகளை மட்டும் பேசிக் கொண்டிருக்க முடியாது, நம்மை நாமே பாதுகாக்கும் நிலைக்கு தயாராக வேண்டும், ரஷ்யாவை தங்கியிருக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். இந்த நிலையில் உலக நாடுகள் வல்லரசுகளின் வாலை பிடித்தபடி நின்று வாழ்ந்து முடித்து விடலாம் என்று 20ஆம் நூற்றாண்டில் இருந்து ஆரம்பித்த கனவுகள் கலைந்து போய் சொந்த காலில் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டார்கள். குரங்கின் குட்டி குரங்கினுடைய வயிற்றை பிடித்தபடி இருக்கும், அது கையை விட்டுவிட்டால் அதன் பின்னர் குரங்கு அதை ஏற்றுக்கொள்ளாது. அதுபோல குரங்கே அடித்து விரட்டிய இந்த குட்டிகளாகிய மற்ற நாடுகள் என்ன செய்ய போகின்றன என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.